சங்கராபுரம் அருகே தற்காலிக தரைப்பாலம் கனமழையில் அடித்துச் சென்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களை அக்கறையிலிருந்து மறுகரைக்கு கயிறு கட்டி கொண்டு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. தற்காலிக தரைப்பாலம் இல்லாததால் அத்தியாவசிய தேவைகளுக்கு 20 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியிருப்பதாக பொதுமக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தொடர்ந்து 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையினால் சங்கராபுரம் அருகே உள்ள கரடி சித்தூர் சங்கராபுரம் தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டது. அந்த பகுதியில் புதிதாக மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வரும் நிலையில் தற்காலிக தரைப்பாலம் சமீபத்தில் அமைக்கப்பட்டது. அந்த பகுதியில் தொடர்ந்து 2 நாட்கள் பெய்த கனமழையினால் மணியாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டதால் அக்கரையிலிருந்து மறுகரைக்கு கயிறு கட்டி பொதுமக்களை கொண்டு செல்கின்றனர் உள்ளூர் இளைஞர்கள். மேலும் தற்காலிக தரைப்பாலம் அடித்துச் செல்லப்பட்டதால் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அத்தியாவசிய தேவைக்கு கூட 20 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய ஒரு சூழல் உள்ளது எனவும் உடனடியாக தற்காலிக தரைப்பாலம் அமைக்க வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.